Hello friends, welcome to Ameera's Kitchen. வாங்க நம்ம இஃபா சிக்கன் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்க சிக்கன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய ஸ்டைலில் நான் இப்படி தான் செய்வேன். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து மசாலா போட்டுக்கலாம். சிக்கனை கழுவிட்டு நல்லா கத்தியில் வந்து இது மாதிரி குத்தி ஓட்டை போட்டுக்கலாம் எல்லா சைடும். அப்போ தான் உங்களுக்கு வந்து உப்பு உரப்பு இறங்கும். இந்த சிக்கன் எவ்வளோக்கு நல்லா எவ்வளோக்கு ஊறுதோ அவ்வளோக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு தட்டில் 2 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவு ஜீரக மிளகுத்தூள். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எல்லாம் கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் 1.5 ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். தயிர் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். அரை லெமன் புழிஞ்சு விட்டலாம் விதை இல்லாமல். இப்போ வந்து உப்பு வந்து 1.5 ஸ்பூன் அளவு நான் போடுறேன். இது வந்து 3 சிக்கன் பீஸ் இருக்குது, 1 கிலோ அளவு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதில் வந்து கூட குறைச்சி நீங்கள் போட்டுக்கோங்க உப்பு உரப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. இப்போ வந்து இந்த மசாலா தடவிக்கலாம். மசாலா தடவி நம்ம ஃப்ரிட்ஜில் இருந்துட்டு ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் வரைக்கும் ஊறணும். அப்போ தான் உப்பு நல்லா பிடிக்கும் சிக்கனுக்கு. இப்போ வந்து சிக்கன் வந்து ஊறிடுச்சு. நம்ம ஒரு வந்து பேன் வச்சிடலாம் அடுப்பில். இது மாதிரி நான்ஸ்டிக் பேன் வச்சுக்கோங்க, அப்போ தான் ஒட்டாது. 3 முட்டை வேக போட்டு எடுத்துக்கலாம். அது வந்து மைனஸ் செய்கிறக்காக. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து சூடாயிருச்சு. இப்போ வந்து சிக்கனை வச்சிடலாம் பேனில். இதில் வந்து 2 பீஸ் தான் வைக்க முடியுது. உங்கள் பேனை பொறுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. சிக்கனை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வேக விடணும். கிரில்லு மாதிரி இருக்கும் உங்களுக்கு வெந்துச்சுன்னா. இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா 2 சைடு வேகட்டும். இப்போ வந்து வெந்துருச்சு. நம்ம மைனஸ் ரெடி பண்ணிக்கலாம். அதுங்காட்டியும் முட்டையோட வெள்ளைக்கருவை எடுத்துக்கலாம். 2 பல் பூண்டு போட்டிருக்கேன், பெரிய பல்லாக. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சீஸ் போட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் என்ன சீஸ் இருக்கோ அதை போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஃப்ரெஷ் க்ரீம் போட்டுக்கலாம். இதை மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். இப்போ கெட்டியாக இருக்குது. 1 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் பால் ஊற்றி அடிக்கணும். நான் பால் ஊற்றுறதை வந்து காமிக்கலை. ஒரு 2 ஸ்பூன் அளவு பால் ஊற்றி அடித்து எடுத்தோம்னா இது மாதிரி ஸ்மூத்தான க்ரீம் கிடைக்கும். இதை வந்து நம்ம வெந்த சிக்கன் மேலே அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இஃபா சிக்கன் ரெடி. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.